கும்பராசி பூரட்டாதி நட்சத்திரம், இது வந்து குருவோட நட்சத்திரம். தசா காலங்கள் 16 வருடம். என்னோட கணக்குப்படி நான் 11 வருடம் நான் கணக்கில் எடுத்துக்கிறேன். கும்பராசியில் வரக்கூடிய பூரட்டாதி நட்சத்திரம் வந்து 3 பாதங்கள் மட்டுமே, 1, 2, 3 பாதங்கள் மட்டுமே. ஆனால் முழுமையான தசா புத்தி அப்படின்னா 16 வருடங்கள் தசா புத்தி இருப்பு இருக்கும். என்னோட கணக்குப்படி நான் 11 வருடத்தை நான் கணக்கில் எடுத்துக்கிறேன். உங்கள் சுய ஜாதகத்தில் என்ன தசா புத்தி இருப்பு இருக்கோ அதை நீங்கள் கணக்கில் வச்சிங்க. ஒரு சில பேருக்கு வந்து தசா புத்தி இருப்புகள் 6 வருடங்கள் இருக்கலாம், இல்லை 7 வருடம் இருக்கலாம், 8 வருடம் இருக்கலாம். 11 வயசு வரைக்கும் குரு தசை நடப்பில் வந்தால் பிறகு 19 வருடங்கள் சனி தசை. 11 + 1 19, 30, 30 வயசு வரைக்கும் சனி தசை நடப்பில் வரும். படிக்கக்கூடிய காலங்களில் சனி தசை தான் உங்களுக்கு நடப்பில் வரும். அதாவது 20, 21 வயசுக்குள்ளே இருக்கக்கூடிய நபர்களுக்கு படிப்பில் ஒரு மந்தத்தன்மை கண்டிப்பாக இருந்திருக்கும். இந்த ஜென்ம ராசியில் இருக்கக்கூடிய சனி பகவான் கொடுத்துருக்கும். அர்த்தாஷ்டம குருவாக இருந்து வக்ரமாகக்கூடிய குரு பகவான் இப்போ ஒரு நல்ல பலன்களை கொடுக்குமானா கண்டிப்பாக நல்ல பலன்களை தான் கொடுக்கும். கெடு பலன்கள் கிடையாது. படிக்கக்கூடிய காலங்களில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு 21 வயசுக்கு மேலே இருக்கிறீங்க, இப்போ சனி தசையில் இருக்கிறீங்க அப்படின்னாக்கா இந்த காலங்கள் அப்படிங்கிறது கடுமையான கஷ்டங்களை நீங்கள் அனுபவிச்சிருப்பீங்க. சுயதொழில் பாதிப்பு முதல் கொண்டு பெருசாக வளர்ச்சி இல்லாமல் படிப்பை முடித்த பிறகும் வந்து ஒரு சரியான வேலை வாய்ப்பு கிடைக்காம எந்த ஒரு வேலைக்கும் போக முடியாமல் மன அழுத்தத்தில் நிறைய பேர் இருக்கிறீங்க. இந்த பூரட்டாதி நட்சத்திரத்தில் இருக்கக்கூடிய நபர்கள் இந்த குரு வக்கர காலங்களாவது ஒரு நல்ல பலன்களை கொடுக்குமா அப்படின்னு எதிர்பார்த்துருந்தீங்கன்னாக்கா கண்டிப்பாக நல்ல பலன்களை கொடுக்கும். ஏன்னா ராசிக்கு 2ஆம் அதிபதி 11ஆம் அதிபதினு சொல்லக்கூடியவர் சுகஸ்தானத்தில், அதாவது 4ஆம் இடத்துல இருந்து வக்கரமாகக்கூடிய காலங்கள் 3ஆம் இடத்தோட கனெக்ட் ஆகுது. இந்த ராசிக்கும் இந்த லக்னத்துக்கும் குரு பகவான் வந்து அந்த அளவுக்கு நன்மை செய்ய மாட்டார். குரு தசையா இருந்துச்சுன்னா பரவாயில்ல. இப்போ குரு தசை அப்படிங்கிறது குழந்தை பருவத்திலே போயிடும். இப்போ சனி தசை அப்படிங்கிறது ராசியாதிபதி தசை, லக்னாதிபதி தசை. இதே லக்னமாக இருந்தால், வேற லக்னமாக இருந்தால் அந்த லக்னத்துக்கு அவயோகராக வந்து, வேற லக்னமாக இருந்து அந்த லக்னத்துக்கு அவயோகராக வந்து இந்த சனீஸ்வர பகவான் நிறைய கெடுபலன்களை கொடுத்திருந்தால் அந்த கெடுபலன்களிலிருந்து ஒரு ரிலீஃப் கிடைச்சிருக்கு. இப்போ வந்து ஜென்ம சனியில வக்கரமா இருக்கு. குரு பகவான் வந்து 4ஆம் இடத்துல இருந்து வக்கரமாகும் போது நல்ல பலன்களை கொடுக்கும். புதுசா வேலை தேடக்கூடிய நபர்களுக்கு வேலை வாய்ப்பு கொடுக்கும். பூரட்டாதி நட்சத்திரம் குரு நட்சத்திரம் அப்படிங்கிறதுனால சனி பகவான் வந்து அந்த அளவுக்கு கஷ்டத்தை கொடுக்க மாட்டார். தசாபுத்தி ரீதியாக நல்ல ஒரு மாற்றங்கள் இந்த குரு வக்கர காலங்கள்ல உண்டு. வெளிநாடு போய் வேலை பார்க்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய நபர்களுக்கு வேலை வாய்ப்புகளை கொடுக்கும். இது வரைக்கும் வெளிநாடு போகணும் அப்படின்னு ட்ரை பண்றீங்க, வேலை வாய்ப்பு கிடைக்கல அப்படின்னாக்கா அந்த வெளிநாட்டுக்கு உண்டான வேலை வாய்ப்புகளை கொடுக்கும். மேல் படிப்பு படிக்கணும்னு நினைச்சா கூட அந்த மேல் படிப்பெல்லாம் இந்த காலகட்டங்களை உருவாக்கி கொடுக்கும். இப்போ வேலை வாய்ப்புக்காக முயற்சி பண்றீங்க, இது வரைக்கும் வேலை வாய்ப்பு சரியா அமையல, ஏழரை சனி காலகட்டங்களில் ஆரம்பித்த பிறகு, அதாவது 2020லேருந்து சரியான நிம்மதியான வேலை இல்லை, சரியான வேலை இல்லை, பிடிச்சமான வேலை இல்லை அப்படின்னாக்கா ஜென்ம ராசியில சனி பகவான் வக்கரமா இருக்கு. இப்போ ஏழரை சனிலேருந்து ஓரளவுக்கு ரிலீஃப் அப்படின்னு சொல்லலாம். அடுத்து வரக்கூடியது சனி பயிற்சி வந்து ராசிக்கு 2ஆம் இடத்துல ஜென்ம ராசியிலேருந்து 2ஆம் இடத்துக்கு போறதுனால ஜென்ம சனி விடுதலை ஆகக்கூடிய காலகட்டங்களை நம்ம நெருங்கிட்டோம் இந்த பூரட்டாதி நட்சத்திரக்காரர்கள். அதுல அது குரு வக்கரமா இருக்கு, ரெண்டுமே வக்கரமா இருக்கிறதுனால நல்ல ஒரு மாற்றம் பார்க்கலாம். திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகளை பார்க்கலாம். வேலை ரீதியா ஒரு நல்ல ஒரு மாற்றம் பார்க்கலாம். இது வரைக்கும் ஏழரை சனியில அனுபவிச்சு வந்த நிறைய கஷ்டங்கள் இப்ப இருக்காது. தசாபுத்தி ரீதியாக நிறைய கஷ்டங்களை இந்த சனீஸ்வர பகவான் கொடுத்து கொண்டு இருந்தாலும் இப்போ வந்து ரிலீஃப் இருக்கு. நீங்க முயற்சிகளுக்கு வெற்றி வாய்ப்பு கொடுக்கும். நிறைய மன அழுத்தத்துல இருந்தீங்க, நிறைய வந்து கஷ்டப்பட்டு இருந்தீங்கன்னாக்கா அந்த கஷ்டத்துல இருந்து வெளியே வருவீங்க.
நிறைய வந்து வேலை தேடி ரொம்ப கஷ்டப்பட்டிருப்பீங்களா, அந்த வேலை வாய்ப்புகள் இந்த காலகட்டங்களில் கிடைக்கும். திருமணத்துக்காக முயற்சி பண்ணக்கூடிய நபர்கள் இந்த வயது காலகட்டத்தில் சனி தசையில் இப்போ திருமணத்தை கொடுக்குமா பூரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு அப்படின்னாக்கா, இப்போ ஜென்ம சனியாக இருக்கிறது மட்டுமே உங்களுக்கு ப்ராப்ளத்தை கொடுக்குமே தவிர குரு பகவான் வந்து 4ஆம் இடத்துல வக்கரமாகும் போது உங்களுக்கு திருமண தடைகளை கொடுக்காது, நல்ல ஒரு வளர்ச்சிகளை கொடுக்கும். இருந்தாலும் நீங்கள் ஜென்ம சனி முடிஞ்ச பிறகு திருமணத்தை பற்றி யோசிக்கிறது நல்லது. இப்போத்துக்கு திருமணத்தை கொஞ்சம் தள்ளி போடுறது நல்லது. இன்னும் கிட்டத்தட்ட 6 மாதத்துக்கு பிறகு சனி பயிற்சிக்கு பிறகு குடும்பஸ்தானத்துக்கு சனி போன பிறகு இந்த குரு பகவானுடைய பயிற்சி ஆன பிறகு உங்களுக்கு நல்ல ஒரு வளர்ச்சி இந்த காலகட்டங்களில் உண்டு. ஏன்னா எல்லாத்துக்குமே நம்ம பாசிட்டிவாக சொல்லிட்டு இருக்க முடியாது. குருவுடைய வக்கர காலங்கள் அப்படிங்கிறதுனால எல்லாத்துக்குமே நம்ம பாசிட்டிவாக சொல்லிட்டு இருக்க முடியாது. நடப்பது சனி தசை. இந்த வயது காலகட்டத்தில் ஜென்ம சனி வேற. இப்போ வந்து சரியான கான்டாக்ட் உங்களுக்கு வராது. வரன் சார்ந்து நிறைய பிரச்சனைகளை கண்டிப்பாக கொடுக்கும். பிடிச்ச வரனா இருக்கும், அது ஜாதக பொறுத்து வராதுன்னு சொல்லுவாங்க. உங்களுக்கு நெகட்டிவான பதில் அதிகமாக வரும். அதனால திருமணத்தை பற்றி நீங்கள் கவலையப்படாதீங்க. இன்னும் ஒரு 6 மாத காலத்துக்கு நீங்கள் தள்ளி போடுறது நல்லது. குரு வக்கரமாக இருந்தால் கூட இப்போ திருமணத்தை கொடுக்கும் அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது. உங்கள் சுய ஜாதகத்தில் தசாபுத்தி வலுவை பொறுத்து இந்த திருமணம் எப்படி இருக்கும் அப்படின்னு நம்ம சொல்லலாம். திருமணம் ஆயிடுச்சு, திருமணத்துக்குள்ள பிரச்சனைகள் இருக்குது அப்படின்னாக்கா அதுலேருந்து ரிலீஃப் ஆகி வரதுக்கான வாய்ப்பு இருக்குது. கணவன் மனைவிக்குள்ள நிறைய ப்ராப்ளம், நிறைய நெருக்கடிகள், பிரிஞ்சிருக்கிறோம், இப்போ சேர முடியல, இல்லை ஒன்றா இருக்கிறோம் ஆனால் சரியாக வாழ முடியல, நிறைய நெருக்கடிகள், சொந்த பந்தங்களில் நிறைய பிரச்சனை, நிறைய பேர் வந்து சண்டை வைக்கிறாங்க, ஒருத்தர் ஒருத்தர் பிரிஞ்சு வாழணும்னு நினைக்கிறாங்க, எங்களுக்கு வந்து எல்லாமே ஆப்போசிட்டாக போகுது அப்படின்னாக்கா அது எல்லாமே வந்து இந்த காலகட்டங்களில் மாறும். எல்லாமே உங்களுக்கு பாசிட்டிவாக நடக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. கணவன் மனைவிக்குள்ள நல்ல ஒரு புரிதல் வரும். இந்த நேரங்களில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை பார்க்கலாம். திருமணம் ரீதியாக மனசு மாறக்கூடிய வாய்ப்பு இருக்குது. திருமணம் சார்ந்து என்ன மாதிரியான நெருக்கடிகள் இருந்தாலும் இந்த அர்த்தாஷ்டம குருவாக இருந்து நிறைய கஷ்டங்களை கொடுத்திருந்தா கூட இந்த வக்ர காலங்கள் அப்படிங்கிறது இந்த குருவுடைய நகர்வுகள் உங்களுக்கு நல்ல ஒரு வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கும். குழந்தை பாக்கியம் இல்லாத தம்பதியர்களுக்கு குரு வக்ர காலங்கள் அப்படிங்கிறது பெரிய தடைகளை கொடுக்காது, நல்ல ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கும். பசங்க இருக்குது அப்படின்னாக்கா அவங்களுக்கு செலவினங்கள் அதிகமாக கொடுக்கும். இந்த காலகட்டங்களில் உணவு பழக்க வழக்கங்களை கொஞ்சம் கவனம் எடுத்துங்க. பசங்க மேலே கொஞ்சம் அக்கறை காட்டுறது இந்த நேரங்களில் நல்லது. பசங்களால் ஒரு அவப்பெயர் வரத்துக்கான வாய்ப்புகளும் இந்த நேரங்களை கொடுக்கும். இந்த பூரட்டாதி நட்சத்திரக்காரர்கள் சனி தசையில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு பெண்களாக இருந்தால் ஆண்களிடம் கொஞ்சம் கவனமாக இருங்க, ஆண்களாக இருந்தால் பெண்களிடம் கொஞ்சம் கவனமாக இருங்க. அதாவது வெளியே வேலைக்கு போகிற நபர்களாக இருந்தீங்கன்னாக்கா நீங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு பிரச்சனை இல்லை. தொழில் செய்யக்கூடிய இடத்துல கூட அதர்பாலினத்தின் மேலே கொஞ்சம் கவனமாக இருங்க. வாக்கு யாருக்குமே கொடுக்காதீங்க. யாருக்காவது வட்டிக்கு பணம் விடுறதோ இல்லை வந்து கடன் கொடுத்து உதவுறதோ இந்த காலகட்டங்களில் வேண்டாம். யாருக்குமே கேரண்டி கெழுத்து இந்த நேரங்களில் போட வேண்டாம். எதையுமே ரொம்ப யோசிச்சு பண்ணுங்க. 30 வயசுக்கு மேலே 47 வயசு வரைக்கும் புதன் தசை. புதன் தசை நடக்கக்கூடிய நபர்கள் ராசிக்கு 5 குடையவன் தசை, அஷ்டமாதிபதி தசை. இது வந்து இரண்டாவது சுற்று சனி, ஏழரை சனி. அதில் அது பார்த்தீங்கன்னாக்கா குரு வக்கர காலங்கள் நல்ல ஒரு மேன்மை உண்டு. பொருளாதார வளர்ச்சி கொடுக்கும் இந்த புதன் தசையில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு.
உடல்நல தொந்தரவுகள் இருந்தாலோ இல்லை வந்து நோய் நொடி பிரச்சனைகள் இருந்தாலோ எல்லாமே தீரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதிர்ஷ்ட வாய்ப்புகள் உண்டு. ஷேர் மார்க்கெட்டில் வந்து பணம் போடுறீங்க இல்லையா, அதில் வந்து ஒரு சில பேருக்கு அதிர்ஷ்ட வாய்ப்புகள் இந்த காலகட்டங்களில் உண்டு. தொழில் ரீதியாக முன்னேற்றத்தை கொடுக்கும். கடன் பிரச்சனைகளை தீர்த்து வைக்கும். வண்டி வாகன சேர்க்கை உண்டு. தாயாரின் உடல்நிலையில் ஏதாவது பாதிப்புகள் இருந்துச்சுன்னா இந்த டைமில் மருத்துவ செலவுகள் இருந்துச்சுன்னா அதெல்லாம் தீரத்துக்கான வாய்ப்பு இருக்குது. தாய் வீட்டில் இருக்கக்கூடிய சொத்து பத்து பிரச்சனைகள் தீரும். பெண்களுக்கு பார்த்தீங்கன்னாக்கா இந்த ஏழரை சனி ஆரம்பிச்சதுலேருந்தே நிறைய நெருக்கடிகள், தாய் வீட்டில் வந்து சகோதர சகோதரிகள் வந்து பேசாமல் இருக்கிறது நிறைய நெருக்கடிகள் கொடுக்கும், மன உளைச்சல்களை கொடுத்துருக்கும். அதெல்லாம் வந்து இந்த காலகட்டங்களில் மாறும். சொந்த பந்தங்களை வந்து பேசாமல் இருக்கிறது அவங்களாம் வந்து பேசக்கூடிய வாய்ப்புகளை கொடுக்கும். தொழில் செய்யக்கூடிய இடங்களில் வந்து நிறைய நெருக்கடிகள், மன அழுத்தங்கள், வேலை அழுத்தங்கள் இது எல்லாமே மாறும். இந்த நேரங்களில் ஒரு ப்ராப்பர்ட்டி சேர்க்கை உண்டு. வீடு கட்டக்கூடிய யோகத்தை ஒரு சில பேர் கொடுக்கும். புதன் தசையில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு குரு வக்கர காலங்கள்ன்றது பெருசாக பாதிப்புகளை கொடுக்காது. அதனால நல்ல பலன்கள் அதிகமாக உண்டு இந்த புதன் தசையில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு. அஷ்டமாதிபதி தசையாக இருந்தாலும் ஒரு சில பேர் வந்து சொந்த பந்தங்களை நிறைய அவமானப்படுவீங்க, வேலை செய்யக்கூடிய இடங்களை நிறைய அவமானப்படுவீங்க. ஒரு பக்கம் உங்களுக்கு கெடுபலன் நடந்தால் கூட ஒரு பக்கம் வளர்ச்சிகளை கொடுக்கும், ஒரு பக்கம் வந்து உங்களுக்கு நல்ல முன்னேற்றங்களை கொடுக்கும், வீடு கட்டக்கூடிய யோகத்தை கொடுக்கும், ப்ராப்பர்ட்டி சேர்க்கை அதிகமாக கொடுக்கும், இந்த கடன் பிரச்சனைகளை அதிகமாக தீர்த்து வச்சிருக்கும். நல்ல ஒரு சந்தோஷமான சூழ்நிலைகள் ஒரு பக்கம் நடந்தாலும் ஒரு பக்கம் வந்து கொஞ்சம் கஷ்டத்தை தான் கொடுத்துருக்கும் இந்த புதன் தசையில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு. எல்லாமே நல்ல ஒரு பலன்கள் தான் இந்த குரு வக்கர காலங்களில். நீங்கள் பயப்படவே தேவையில்ல. புதன் தசையில் இருக்கக்கூடிய நபர்கள் 47 வயசுக்கு மேலே 54 வயசு வரைக்கும் கேது தசை. கேது தசை நடக்கக்கூடிய நபர்களுக்கு ரெண்டே ரெண்டு விஷயம்தான். குருவுடைய வீட்டில் இருந்து கேது பகவான் தசை நடத்துச்சுனாக்கா இந்த நேரங்கள் அப்படிங்கிறது கொஞ்சம் பாதிப்புகளை கொடுக்கும், உடல்நலம் சார்ந்த பாதிப்புகளை கொடுக்கும், கடன் பிரச்சனைகளை கொடுக்கும். இப்போ கடன் வாங்காமல் இருந்தீங்கன்னா நல்லது. யாருக்குமே வந்து வாக்கு கொடுக்காம இருந்தால் நல்லது. இந்த நேரங்களில் பணம் வந்து யார்கிட்டையும் கொடுக்காதீங்க. அதாவது கடன் கொடுத்து உதவுறது இது மாதிரி வேண்டாம். யாருக்காவது மணி லாக் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக கொடுக்கும். ஒரு சில வேலை வாய்ப்புகளை வந்து தடை தாமதங்களை கொடுக்கும். அதாவது உங்கள் சுய ஜாதகத்தில் கேது பகவான் தனுசு ராசியில மீன ராசியிலே இருந்து தசை பண்ணிச்சுன்னா மட்டுமே இந்த 2 இடங்கள் தவிர மற்ற 10 இடங்கள் எந்த இடத்துல இருந்து கேது பகவான் தசை நடத்தினாலும் நீங்கள் பயப்பட தேவையில்லை. கேது பகவான் தசை அப்படிங்கிறது நல்ல ஒரு வளர்ச்சி கொடுக்கும். ஜென்ம சனி கொஞ்சம் விடுதலை கொடுத்துருக்கு. ஜென்ம சனியில கொஞ்சம் வக்கரமா இருக்கிறதுனால சனி பகவான் கொஞ்சம் ஓரளவுக்கு ரிலீஃபை கொடுத்துருக்கு. இப்போ அர்த்தாஷ்டம குரு கொஞ்சம் ரிலீஃப் கொடுக்குது. இப்போ தொழில் வளர்ச்சி கொடுக்கும், கடன் பிரச்சனைகள் தீரும், நோய் நொடி பிரச்சனைகள் தீரும். திருப்பி திருப்பி ரிப்பீட்டட் வார்த்தை வருதுன்னு நினைக்காதீங்க. ஒவ்வொரு தசைகளுக்கும் ஒவ்வொரு ப்ராப்ளத்தை சொல்லக்கூடிய அமைப்பில் உங்களுக்கு இருக்கக்கூடிய நெருக்கடிகளை நம்ம சொல்லணும் அப்படின்றதுனால ரிப்பீட்டட் வார்த்தை வரும். அதனால கேது தசையில் இருக்கக்கூடிய நபர்கள் நல்ல ஒரு வளர்ச்சி இந்த காலகட்டங்களை பார்க்கலாம். 54 வயசுக்கு மேலே 74 வயசு வரைக்கும் சுக்கிரதசை. சுக்கிரதசை அப்படிங்கிறது பூரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு நல்ல ஒரு வளர்ச்சியை கொடுக்கும், வீடு கட்டக்கூடிய யோகத்தை கொடுக்கும். குரு வக்கர காலங்களில் நல்ல ஒரு வளர்ச்சி கொடுக்கும். இப்போ வந்து நிறைய கஷ்டப்பட்டுன்னு வரீங்க, தசாபுத்தி சரியில்லை, உங்கள் லக்னத்துக்கு வேற லக்னமாக இருந்து அந்த லக்னத்துக்கு வந்து தசாபுத்தி சரியில்லைங்க, இந்த ஏழரை சனி ஆரம்பிச்சிலேருந்தே படாத பாடுபட்டு வரேன், தொழில் வளர்ச்சி இல்லை, கடன் பிரச்சனைகள் அதிகமாகிடுச்சு, கடன் மேலே மேலே போயிட்டே இருக்குது, இல்லை நோய் பிரச்சனைகள் இருக்குது, ஏதோ ஒரு வகையில் இந்த சுக்கிர பகவான் உங்கள் சுய ஜாதகத்தில் எந்த இடம் சார்ந்து இருக்கோ, என்ன ஆதிபத்தியம் வாங்கியிருக்கோ அது சார்ந்து பிரச்சனைகளை அதிகமாக கொடுத்துருக்கும், கவலைகளை அதிகமாக கொடுத்துருக்கும். அந்த கவலைகள் அது மாதிரியான உங்களுக்கு பிரச்சனைகள் இப்போ இந்த குரு வக்கர காலங்களில் தீரும். கடன் சுமை இருந்தால் கடன் சுமை தீரும். நோய் இருந்துன்னா நோயிலிருந்து வெளியே வருவீங்க. வழக்குகள் இருந்தால் அது சாதகமாக அமையும். சொந்த பந்தங்களில் நெருக்கடிகள் இருந்துச்சுன்னா அதெல்லாம் மாறும். சகோதர உறவுகளில் பிரச்சனைகள் இருந்துச்சுன்னா அந்த பிரச்சனைகள் இப்போதைக்கு இருக்காது. நல்ல ஒரு முன்னேற்றங்களை பார்க்கலாம். இந்த சுக்கிர தசையில் இருக்கக்கூடிய நபர்கள் ஜென்ம சனி அப்படிங்கிறது நிறைய கஷ்டங்களை கொடுத்துருக்கு உங்களுக்கு. அந்த கஷ்டங்கள் இப்போ இருக்காது. வீட்டில் வந்து சுப விசேஷங்கள் அதிகமாக நடக்கும், சுப நிகழ்ச்சிகள், அதுவும் இல்லாத வீடு கட்டி கொடுத்துரும் போகிறது, குறையாக இருக்கக்கூடிய வீடு, இது வரைக்கும் வீடு கட்டி குறையா நிற்குதுங்க, எனக்கு வந்து எந்த வருமானமும் இல்லை, ஏதோ ஒரு வகையில் வருமானம் வந்து அந்த வீடு கட்டக்கூடிய யோகத்தை கொடுக்கும். வண்டி வாகன சேர்க்கை கொடுக்கும். சுக்கிரதசைங்கிறது உங்களை விட உங்களுடைய வாரிசுகளுக்கு நல்ல ஒரு வளர்ச்சி கொடுக்கும். இந்த குரு வக்கர காலங்களில் 74 வயசுக்கு மேலே 80 வயசு வரைக்கும் சூரிய தசை, 80 வயசுக்கு மேலே 90 வயசு வரைக்கும் சந்திர தசை. ஏன் இந்த ரெண்டு தசையை நான் சேர்த்து சொல்கிறேன் அப்படின்னாக்கா, இது அவயோக தசை. இந்த ராசிக்கும் இந்த லக்னத்துக்கும் அவயோக தசை இருந்தாலும் நட்சத்திராதிபதிக்கு நட்பு கிரகம் அப்படிங்கிறதுனால பெருசாக பாதிப்புகளை கொடுக்காது. அதன் பிறகு வரக்கூடிய செவ்வாய் தசை கூட அவயோக தசை தான். இந்த மூன்று தசைகளுக்கும் இந்த குரு வக்கர காலங்கள் அப்படிங்கிறது பெருசாக பாதிப்புகளை ஏற்படுத்தாது, நல்ல பலன்களை தான் கொடுக்கும். உடலகம் சார்ந்து இருக்கக்கூடிய நெருக்கடிகளை தீர்த்து வைக்கும். உணவு பழக்க வழக்கங்களில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருங்க. நோய் நொடி பிரச்சனைகளை இருந்து வெளியே வருவீங்க. கடன் தொல்லைகள் எதனா இருந்துச்சுன்னா அந்த காலகட்டங்களை தீர்வு கூறும். வாரிசுகளோட வளர்ச்சி இந்த நேரங்களில் நல்லா இருக்கும். சுப விசேஷங்கள் அதிகமாக வீட்டில் நடக்கும். 4ஆம் இடத்துல குரு பகவான் வக்கரமாகறதுனால வண்டி வாகன சேர்க்கை கொடுக்கும். 2ஆம் இடத்துல வந்து ராகு இருக்கு, 8ஆம் இடத்துல வந்து கேது இருக்கு. உங்களுக்கு குடும்பம் சார்ந்து நல்ல ஒரு முன்னேற்றத்தை இந்த காலகட்டங்களை பார்க்கலாம். 2ஆம் இடத்துல இருக்கக்கூடிய ராகு பகவானுக்கு வீடு கொடுத்த கிரகம் வக்கரமாகுது அப்படின்னாக்கா நல்ல ஒரு வளர்ச்சி, பொருளாதார வளர்ச்சி, குடும்பம் சார்ந்து நல்ல ஒரு முன்னேற்றம் இந்த செவ்வாய் தசையில் இருக்கக்கூடிய நபர்கள் வரைக்கும், அதாவது சூரிய தசை, சந்திர தசை, செவ்வாய் தசை, இந்த மூன்று தசையில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு நல்ல ஒரு வளர்ச்சி இந்த காலகட்டங்களை பார்க்கலாம். கும்பராசியில் இருக்கக்கூடிய பூரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு 4ஆம் இடத்துல குரு பகவான் வக்ரமாகக்கூடிய காலங்களில் நல்ல ஒரு வளர்ச்சி தசாபுத்தி ரீதியாக தருவார். நன்றி.